எந்த பாடசாலைகளில் நல்லொழுக்கத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டுமோ, நல்ல கலாச்சாரத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டுமோ, எந்த பாடசாலையில் இஸ்லாமிய விழுமியங்களை போதனைகளை சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டுமோ அந்த பாடசாலைகளில் எல்லாம் அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர, பாதுகாத்த இடங்களை தவிர அதிகமான பாடசாலைகளில் கூட கல்வி என்றால் என்ன என்ற வரைவிலக்கணம் தெரியாமல் 25-30 வருஷமாக பாடசாலை பல்கலைக்கழகம் என்று படித்துவிட்டு பாடசாலையில் பாடம் நடத்துகிறார்கள். கல்வி என்பதற்கு வரைவிலக்கணம் தெரியாமல் டீச்சராக இருப்பார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, கல்வி என்றால் என்ன? கல்விக்குரிய வரைவிலக்கணம் என்ன தெரியாது. ஆனா நான் 30 வருஷம் டீச்சர், 40 வருஷம் டீச்சர், நான் பிரின்சிபல், நான் ப்ரொஃபசர், என்ன பிரயோசனம் இருக்கிறது? கல்விக்குரிய வரைவிலக்கணம் தெரியவில்லை. கல்வி என்றால் நீங்கள் கற்றதை வாழ்க்கையில் கொண்டு வருவது, நீங்கள் கற்ற ஒழுக்கத்தை வாழ்க்கையில் கொண்டு வருவது, நல்லொழுக்கத்தை அப்படியே உங்கள் வாழ்க்கையில கொண்டு வரதான் கல்வியே தவிர பேப்பர்ல இருந்து பேப்பருக்கு நகர்த்துவதல்ல கல்வி. பரீட்சையை எதிர்கொண்டு சித்தி அடைவதல்ல கல்வி. அப்படி என்ற உலகத்தில் பெரிய அறிவாளி google, நீங்க எதை தேடினாலும் அதை இருக்குது. அன்புக்குரிய சகோதரிகளே, அப்படி என்றால் மிகப்பெரிய அறிவாளி வாசிகசாலை, நூலகத்துக்கு போனால் அங்கு எல்லா புத்தகம் இருக்கிறது. கல்வி என்றால் என்ன? நான் கற்பதிலூடாக எனது வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட வேண்டும். நான் ஏமாற்றக்கூடியவன், பொய் சொல்லக்கூடியவன், விபச்சாரம் செய்யக்கூடியவன், களவெடுக்கக்கூடியவன், திருடக்கூடியவன், இப்படி எல்லா பாவங்களும் செய்கிற நான் நல்லொழுக்கத்தை, நல்லதை படித்து அதை வாழ்க்கையில் கொண்டு வாரதுதான் கல்வியே தவிர, நான் படிக்கிற வரலாறை இன்னொரு பேப்பர், வெள்ளை பேப்பருக்கு எழுதிட்டு எனக்கும் என்ற வாழ்க்கைக்கும் சம்மந்தம் இல்லை அதே ஆரம்பத்தில் சொல்லிக் கொடுப்பாங்க, ஏட்டு சுரக்காய் கறிக்குதவாதுண்டு. ஆனால் முழுக்க முழுக்க அதே ஏட்டு சுரக்காய் எடுத்து கறிகாய்ச்ச முயற்சிப்பதுதான் இன்றைய பாடசாலை ஆசிரியர்கள் என்று சொன்னால் எவ்வளவு ஒரு கேலிக்கூத்தான விஷயம். கல்வி என்றால் என்ன? ஒரு ஆபாசத்தை தூண்டக்கூடிய சினிமா பாடலை வைத்து ஒரு ஆணும் பெண்ணும் கலந்திருந்து டான்ஸ் ஆடுவதா கல்வி? இதுதானா? இதற்குத்தானா பாடசாலை? இதற்குத்தானா பல்கலைக்கழகம்? அப்படி என்றால் முஸ்லிம் பாடசாலை என்பதை எடுத்துவிட்டு நீங்கள் வேறு ஏதாவது ஒன்று போட்டுக்கொள்ளலாம். அன்புக்குரிய சகோதரர்களே, ஆண் பெண் கலந்திருந்து கூத்தடிப்பது, கும்மாளம் போடுவதினால் நிம்மதி கிடைக்காது, அந்த உள்ளத்துக்கு ஆரோக்கியம் இருக்காது. அந்த பிள்ளை எந்த PhD முடிச்சாலும் சரி, எந்த பல்கலைக்கழகத்தில் BA முடிச்சாலும் MA முடிச்சாலும் சரி, இஸ்லாம் சொல்லுகின்ற அந்த ஆரோக்கியமான மனோநிலையில் பக்குவமான தனி மனித ஒழுக்கத்தோடு வளர்க்கப்படுகிற, வார்த்தெடுக்கப்படுகிற பிள்ளைகள்தான் ஒழுங்கான இதயத்தோடு வெளியே வருவாங்களே தவிர, அவர் பேப்பர் குவாலிஃபிகேஷன் அவற்றை இருக்கும், டிகிரி முடிச்சிருப்பார், MA முடிச்சிருப்பார், PhD முடிச்சிருப்பார், ஆனால் அவர் அந்நிய பெண்ணை பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பார், சினிமாவுக்குள் மூழ்கி இருப்பார், நோன்பை பத்தி பாடம் நடத்திக்கிட்டு இருப்பார், சிகரெட் குடிச்சே நடத்திட்டு இருப்பார். ஏன்? இது என்ற லைஃப், இது நான் வாழ்க்கை எப்படி வாழ்வேன், அது என்ற நாலேஜ், நான் அதை படிச்சு கொடுப்பேன். அன்புக்குரிய சகோதரர்களே, இதுவா இஸ்லாம் சொல்லி தருகிறது? நீங்கள் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாருங்கள், சொன்னதை செய்தார், செய்ததை சொன்னார். அல்லாஹுடைய தூதர் எந்த பல்கலைக்கழகத்திலும் படிக்கவில்லை, ஆனால் அவரை படிக்காவிட்டால் எந்த பல்கலைக்கழகமும் தனது பாடத்திட்டத்தை முழுமை அடைய செய்யாது. அல்லாஹுடைய தூதரை படிக்கவில்லை என்றால் இந்த உலகத்தில் நீங்கள் ஒழுக்கத்தை படிக்க முடியாது. இந்த உலகத்திலே தலை சிறந்த ஒழுக்க மாண்பாளரை காட்டுங்கள் என்றால் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காட்ட முடியும். அந்த சமூகத்தில் பிறந்த நாம் எப்படி இசையிலும் ஆடலிலும் பாடலிலும் ஆபாசத்திலும், சில பொழுது தமிழ் படித்து கொடுப்பார்கள் 11 வருஷம், தமிழில் வருகின்ற ஆபாச வார்த்தை என்ன என்று கூட இனம் காண முடியாத அளவு சைத்தானிய தலையில் ஊடுருவி போயிருந்தால், பேப்பரிலிருந்து பேப்பருக்கு மின சத்துரியில சத்துர், வரிகளிலிருந்து வரிகளுக்கு நகர்த்தப்படுவதை இல்மாக அறிவாக நினைத்துக் கொள்வார்கள். இது இல்மு கிடையாது. இல்மு என்றால் மின சதுரியில சதுர், இதயங்களிலிருந்து இதயங்களுக்கு போக வேண்டும், இதயங்களிலிருந்து இதயங்களுக்கு போக வேண்டும், கல்விலிருந்து கல்புக்கு போக வேண்டும், நடத்தைகளில் மாற்றம் ஏற்பட வேண்டும். இதுதான் உங்கள் வாழ்க்கையை நெறிப்படுத்தும், உங்கள் உள்ளத்தை பண்படுத்தும், உங்கள் ஆன்மாவை பக்குவப்படுத்தும். இதுதான் வாழ்க்கைக்கு தேவையே தவிர.